ஓப்பன் நாமினேஷன்ஸ் நடந்துச்சு. இப்போ லைவ்ல கொஞ்சம் பேர் வந்து சேஃப் கேம் ப்ளே பண்ணாங்க, கொஞ்சம் பேர் நல்லா நெத்தி அடி அடித்த மாதிரி அடித்தாங்க. முத்துக்குமரனுக்கு நிறைய ஓட்டு வந்திருக்கு. எல்லா ஓட்டுமே என்னென்னா உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி லூஸ் பண்ணிட்டீங்க, முதல்ல டீம் கேமாக விளையாண்டீங்க, ஆனால் இப்போ வந்து செப்பரேட்டாக ஆனதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஒரு கே ஒரு குரூப்புக்காக நீங்கள் ஏங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி விஜே விஷால், தர்ஷிகா ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி அந்த காரணத்தை சொல்லியிருப்பாங்க. பவித்ரா வந்துட்டு நீங்கள் தான் எல்லா கா பிரச்சனைக்குமே காரணமாக இருக்கீங்க, இல்லைன்னா ஒரு பிரச்சனையை நல்லா வளர விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பேசுகிறீங்க, முதலே வந்து பேசினா யாருமே பேச விடலன்னு சொல்லுவாங்க, அது பிரச்சனை முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு பிரச்சனையை நல்லா வளர விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை பவித்ரா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஆளுக்கு ஒரு காரணம். சத்யா வந்துட்டு ஒரு நாமினேட் பண்ணார் பாருங்க, ஒரு நாமினேஷன். ரஞ்சித்தை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நீங்கள் உடனே ஒரு ஷெல்லுக்குள்ளே போயிடுறீங்களா, ஏன்னா இவர் அப்படியே ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு சூப்பராக நாட்டாமா பண்ணுறாருல, அதை விட பரவாயில்ல பெரிய காமெடி என்னன்னா சத்யா வந்து மஞ்சரியை நாமினேட் பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு ப்ரெஷர் குக்கர் மாதிரி எப்போவுமே வெடிக்கிற மாதிரியே இருக்கீங்க. அதுக்கப்புறம் என்னென்னா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கணும், அதாவது முகம் சுளிக்கிற வைக்கிற மாதிரி இருந்துச்சு சத்யாவோட நாமினேஷன். அது மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுக்கணும், ஒரு பிரச்சனைனாலும் நீங்கள் கால் பண்ணி கால் பண்ணி கூப்பிடுறதுக்கு அப்படின்ட்டு. முத்துக்குமரனோட முகம் சுழிச்சாரு அந்த சத்யா நாமினேட் பண்ணும்போது. அந்த இடத்துல வந்து அவர் ஏதாவது சொல்லலாம், ஏன்னா ஒரு நாமினேஷனாக மூஞ்சிக்கு நேரம் அடிக்கணும், it's okay. ஆனால் அதை வந்துட்டு சிம்பிளாக கிறிஸ்பாக சொல்லலாம். இவங்க வந்துட்டு ரொம்ப இழுத்து சொன்னார். உடனே வந்து மஞ்சரி வந்துட்டு சத்யா இங்கே வாங்க, நீங்கள் நில்லுங்க, நான் அடுத்து உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்துட்டு நீங்கள் உங்கள் வாய்ஸே கேட்க மாட்டேங்கி, எதுனாலும் கும்பலோட கோவிந்தா தான் போடுறீங்க, நீங்கள் உங்கள் வாய்ஸ் தனியாக எந்த இடத்துலையுமே நான் கேட்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியான செருப்படி. உடனே சத்யா வந்துட்டு அதுதான் என்னோட கேமா, இவர் என்ன கேம் விளையாண்டாருன்னு தெரியல, அதான் என்னோட கேமுன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அப்புறமா செகண்ட் ச மஞ்சரி ச யார் நாமினேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா. சௌந்தர்யாவை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஹர்ட் பண்ணுற விதமாக நிறைய எக்ஸ்பிரஷன்ஸ் ரியாக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க, ஆனால் இதெல்லாம் ஒரு காமெடியாகவே இந்த வீட்டில் கடந்து போயிடுது, உங்களுக்கு மட்டும் ஒரு ஃப்ரீ பாஸ் கிடைச்ச மாதிரி இருக்குது, மற்றவங்க எல்லாரோட ரியாக்ஷன்னா அது பெருசாக பேசப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல வேலிட் ரீசன் மஞ்சரி சொன்னது. அதுக்கப்புறம் ரஞ்சித் வந்து மஞ்சரி நாமினேட் பண்ணுறாங்க, நிறைய ஃபைட்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு. ஆர்ஜே ஆனந்தியை வந்து ஃப்ரிட்ஜ் மேட்ரை மட் பற்றி மட்டுமே நீங்கள் நைட்டு ஃபுல்லாக பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆர்ஜே ஆனந்தி நாமினேட் பண்ணியிருப்பாங்க. தீபக் வந்து மஞ்சரியை நாமினேட் பண்ணியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, உங்கள்கிட்ட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லை, எத்திக்ஸ் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்ககிட்ட ஸ்மால் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் பெருசாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. சாச்சனாக்கு தான் செம்மையான ஒரு ரீசன் சொல்லியிருப்பாரு, சைல்டிஷ்னஸ் விட்டு வெளியே வாங்க, நீங்கள் வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, பட் எனக்கு அது அப்படி இல்லை, ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது உங்களோடது, நீங்கள் ஒரு ஹிண்ட்ரன்ஸ், இந்த டீமுக்கே ஒரு இந்த இதுக்கே ஒரு ஹிண்ட்ரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி நெத்தி அடி மாதிரி அடிச்சிருவாரு. அவர் எப்பயுமே சேஃப் கேம்லாம் விளையாட மாட்டார், உங்களுக்கு நல்லா தெரியும். சௌந்தர்யா வந்துட்டு ஆர்ஜே ஆனந்தியை நாமினேட் பண்ணியிருப்பாங்க அந்த மண்டே கலவர் அதே ரீசன் சொல்லி. அப்புறம் பவித்ரா வந்து உங்ககிட்ட அக்செப்டன்சி இல்லை, நீங்கள் வந்து ஏதாவது ஒன்றுனா வெளியில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதை தனியாக போயிட்டு புலம்பிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா வந்து பவித்ராவை சொல்லியிருப்பாங்க. முத்துக்குமரன் வந்து பவித்ராவை நாமினேட் பண்ணியிருப்பாரு. எப்படின்னா, நேர்மையாக ஒரு விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறீங்க, எப்போவுமே நீங்கள் வெளிப்படையாகவே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தை பின்னாடி தான் பேசுகிறீங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு.
அப்புறம் ரயனை ஞாபகப்படுத்தியிருப்பார். ரயனை என்ன ஞா நாமினேட் பண்ணுவார்னா, உங்கள் விளையாட்டு இன்னும் நீங்கள் தொடங்கலை, எதுக்கோ உள்ள ஒளிஞ்சிட்ருக்கிற மாதிரியே இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்புறம் அன்ஷிதா வந்து மஞ்சரி நாமினேட் பண்ணியிருப்பாங்க. எல்லா மனுஷன்ட்டையும் பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும், உங்கள்கிட்ட வெறும் நெகட்டிவ் மட்டும் இருக்கிற மாதிரி இருக்குது மஞ்சரி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரயன் என்ன சொல்ல ரயனை வந்து என்ன ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஜாக்லினோட கண்ட்ரோல்லே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்துட்டு அருண் நாமினேட் பண்ணியிருப்பாரு. அருண் வந்து மஞ்சரி நாமினேட் பண்ணுவார். எப்படி சொல்வார்னா, உங்கள்கிட்ட ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இல்லை, அப்புறம் வந்துட்டு என்கரேஜ்மெண்ட் இல்லை, எப்போ பார்த்தாலும் குறை தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. முத்துக்குமரனை வந்து நீங்கள் எல்லாரையுமே மேனிப்புலேட் பண்ணுறீங்க, எஸ்பெஷலி ஆர்ஜி ஆனந்தி, சாச்சனா இவங்களெல்லாம் நீங்கள் வந்து டீமாக ஃபார்ம் பண்ணி நிறைய மேனிப்புலேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அடுத்து ஜெஃப்ரி ஜெஃப்ரி வந்துட்டு சாச்சனாவை நாமினேட் பண்ணியிருப்பாரு. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சீரியஸாக கேம் விளையாடணும்னு. அது முடிஞ்சதுக்கப்புறம் சாச்சனா வந்து ஜெஃப்ரியை கூப்பிட்டு சொல்லுவாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தான் தரல, கேப்டன்சி விட்டு கொடுக்கல, இதையுமா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜெஃப்ரி வந்து ராணுவ நாமினேட் பண்ணியிருப்பாரு. ராணுவோட கேம் உங்கள் கேமே இதோட முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சாச்சனா வந்து சத்யா அண்ட் தர்ஷிகாவை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ராணவ் வந்து ரயான் அண்ட் மஞ்சரியை, ரயானை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தப்பு தப்புன்னு நீங்களே சொல்லிவிட்டு அதையே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மஞ்சரியை வந்துட்டு ஒரு விஷயத்த சின்னதாக இருக்கிறத பெருசாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ரயன் வந்து ஆர்ஜே ஆனந்தியும் ராணவையும் ஞாபகம் நாமினேட் பண்ணியிருப்பாரு. ஸோ ராணவ என்ன சொல்லுவாருன்னா, அவர் கேம் ஆடாமல் மற்றவங்க சொல்கிற கேம் ஆடுறாங்க, அவர் சோபா அவர் யார் வேணால் ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொல்லியிருப்பாரு. ஆர்ஜே ஆனந்தி என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ சோலோ கேமில் அவங்க வெளியே தெரிய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்புறம் பவித்ரா வந்துட்டு சௌந்தர்யாவையும் முத்துக்குமரனையும் நாமினேட் பண்ணியிருப்பாங்க. சௌந்தர்யாவை என்னென்னா, எதுவுமே தெரியாமல் நீங்களாவே அசியூம் பண்ணிட்டு சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முத்துக்குமரனை வந்து நீங்களாவே பிரச்சனை க்ரியேட் பண்ணிவிட்டு அதை முடிக்கிறதுக்கு வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்னதான், அதை முடிக்கிற வரை வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் கடைசியில் தான் அதில் என்ட்ரி கொடுக்குறீங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. தர்ஷிகா வந்து ஜாக்லினையும் முத்துக்குமரனையும் நாமினேட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் தர்ஷிகா தான் அந்த மெயினாக வந்து உங்கள்கிட்ட இண்டிவிஜுவாலிட்டி இல்லைன்னு சொன்ன ஒரு ஆள். தர்ஷிகா அண்ட் விஜய் விஷால். ஜாக்லின் வந்து ராணவன் தர்ஷிகாவை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஆர்ஜே ஆனந்தி வந்து ரஞ்சித் அண்ட் ஜாக்லினை ஞாபகம் நாமினேட் பண்ணியிருப்பாங்க. விஜய் விஷால் வந்து நான் சொன்ன மாதிரி முத்துக்குமரனையும் ஆர்ஜே ஆனந்தியும் நாமினேட் பண்ணியிருப்பாங்க. மஞ்சரி வந்து சத்யாவுக்கு சருப்படி கொடுத்துருப்பாங்க. அது நாமினேஷன் கிடையாது. சூப்பராக இருந்துச்சு சத்யாவோட ஃபேஸ் பார்க்க. ஸோ இதான் ஓப்பன் நாமினேஷன் ரிசல்ட்ஸ். இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.